நாடு நாத்தமாக போச்சு. எங்கே பார்த்தாலும் திருடு, செயின் அது கொள்ளை. bjp உட்காந்தோன்னா காங்கிரஸ் உட்காந்ததா ஒரு தமிழ்நாடு தலையெல்லாம் மாறும்.
இல்லை, எல்லாரும் நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. அதனால வாய்ப்பு இருக்குது ஜெயிக்கிறதுக்கு.
மக்களுடைய மனதை புரிஞ்சுக்கிட்டவர்.
அவர் நல்ல மனுஷன், ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க.
வாய்ப்பு இருக்குன்னு அவர் நல்ல மனுஷன், அவர் வந்து வரணும்.
இதுக்கான தகுதி இருக்குது. அவர் வருவார். வந்தால் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு நல்லா நடக்கும்.
இப்போ இவங்கள மாரி ஆள் தான் போய் வந்து நாளைக்கு இது நாடாளுமன்றத்தில் நல்லா ஸ்பீச் பண்ணுவாங்க நம்மளை பற்றி. அப்படிங்கும்போது அவர் தான் வரணும்.
அவர் மக்கள் நலனை வந்து தான் முன் வைக்கிறார். எந்த பேச்சாக இருந்தாலும் மக்கள் நலனை தான் முன் வைக்கிறார். ஒரு எம்பிக்கோ எம்எல்ஏக்கோ அதுதான் தகுதி.
என்ன காரணம்னா அவர் ஐஏஎஸ் அதிகாரி, நல்லா செய்வாருன்றது.
ஆனால் இவர் அரசியலுக்கு வருவாருன்னு கூட நாங்கள் எதிர்பார்க்கல.
ஜெயிக்க சான்சஸ் இருக்குது.
டஃப்பான போட்டியாக தான் இருக்கும்.
டவுட்டு தான் சார்.
தாராளமாக ஜெயிக்க வைக்கும்.
கண்டிப்பாக ஜெயிப்போம்.
நிச்சயமாக அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மாற்றம் இருக்குது.
கண்டிப்பாக காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் தவிர யார் யாரும் ஜெயிக்காது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திருவள்ளூர் நாடாளுமன்ற வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி sasikanth senthil போட்டியிடுறாரு. ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
என்ன காரணம்?
அவர் ஒரு படித்த ஐஏஎஸ், அது இது மக்களுக்கு ஏற்கனவே மேலிடத்துலாம் இருக்கிறார் அவர். அதை தெரிஞ்சதுனால அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம்.
இன்ஷால்லா அவர் ஜெயிக்கிறதுக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
ஜெயிப்பார், நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஜெயிக்க சான்சஸ் இருக்குது.
அவர் நல்ல மனுஷன், ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது இல்லாத திமுக ஒட்டி வந்துறதுனால, திமுக செஞ்ச செயல்பாட்டுங்களால மக்கள் வந்து அவருக்கு பெருவாரியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பாருன்றது நம்பிக்கை இருக்குதுங்க.
டஃப்பான போட்டியாக தான் இருக்கும்.
காங்கிரஸ் வெற்றி பெறும் கண்டிப்பாக.
டவுட்டு தான் சார்.
தாராளமாக ஜெயிக்க வாய்ப்பு.
திமுக ஜெயிக்க வாய்ப்பு 100% சொல்ல முடியாது.
திமுக ஜெயிப்ப வாய்ப்பு இருக்குது.
திமுக ஜெயிக்கிறது 100% கம்மி தான்.
கண்டிப்பாக இருக்குண்ணா. பூந்தமல்ல காங்கிரஸ் தான் வரணும். ஏன்னா bjp வந்தால் நாடு உருப்படாத நாடு, எல்லாமே விலைவாசி ஏற்றிட்டானோ. மோடி வந்து இதோட எல்லாமே விலைவாசி ஏற்றி தான் இது குறைக்கல. அதே மாதிரி திருடு அதிகமாகிடுச்சு. ஒன்று நாடு நாத்தமாக போச்சு. எங்கே பார்த்தாலும் திருடு, செயின் அது கொள்ளை. bjp உட்காந்தோன்னா காங்கிரஸ் உட்காந்ததா ஒரு தமிழ்நாடு தலையெல்லாம் மாறும்.
மக்களுக்கு தெரியுதா முதல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்கள் சொல்கிறாங்கல்ல, அதுதான் வரணும் அப்படிங்கிற மோடிகளுடைய இது வந்து எல்லாம் பொய் பேச்சாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கை சின்னதான் சொல்லியிருக்காரு. 1 லட்சம் கொடுப்பங்கிறது உண்மையான வார்த்தை, உண்மையாக நடக்கும் அப்படிங்கிறத அவர் நிறைய சொல்லியிருக்காரு.
வரவேற்கிறாங்க, வரவேற்கிறாங்க.
கண்டிப்பாக ஜெயிப்பார்.
கண்டிப்பாக ஜெயிப்பார்.
என்ன காரணத்துக்காக ஜெயிப்பார்?
இல்லை, எல்லாரும் நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. அதனால வாய்ப்பு இருக்குது ஜெயிக்கிறதுக்கு.
கண்டிப்பாக வர வைக்கிறாங்கண்ணா.
ஏன்னா முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக அவர் சான்ஸ் இருக்குண்ணா. கண்டிப்பாக காங்கிரஸ் தான் வரும் இங்கே பூந்தமல்லியில்.
ஆனால் இவர் அரசியலுக்கு வருவாருன்னு கூட நாங்கள் எதிர்பார்க்கல. காங்கிரஸ் சார்பாக அவர் வந்து பேட்டி கொடுப்பார், மக்கள் பிரச்சனைகளை வந்து பேசி அலசுவார். இதுதான் எங்களுக்கு தெரியும். அந்த Facebookல தான் அவர் நாங்கள் அவரை பார்த்தது, நேரடியாக நாங்கள் பார்த்ததில்லை. இன்ஷால்லா அவர் வந்து எம்பிக்கான தகுதி இருக்குது, அவர் வருவார். வந்தால் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு நல்லா நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
நல்லது.
வாய்ப்பு இருக்குன்னு அவர் நல்ல மனுஷன், அவர் வந்து வரணும்.
என்ன நல்ல மனுஷன் எப்படி தெரியும் உங்களுக்கு?
இல்லை, அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அதை வச்சு அவர் வரலாம். அவருடைய வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லாயிருக்கும், அவர் வரலாம். அதனால் தப்பு கிடையாது.
எதிர்பார்த்தீங்களா அவர் தான் வருவார்?
இல்லை இல்லை இல்லை,
ஏன்னா இதே மண்ணை சேர்ந்தவர் தான்
இதே மனச்ச வந்து நிச்சயமாக அவர் தான் வருவார், நிச்சயமாக வருவார்.
வருவார். எந்த அளவுக்கு நம்பிக்கை அவங்க மேலே?
நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த முறை இந்தியா வந்து அலைன்ஸ் வரணும்னு அந்த ஒரு அடிப்படையில் நான் சொன்னேன்.
இல்லை, அவரும் நல்லா படித்தவர், ஓரளவுக்கு வர வேண்டியது. பெருசாக இங்கே எதுவுமே பெரிய மூவ்மெண்ட் தெரியல. கூட்டணியும் பெருசாக எதுவும் தெரியல. அந்த கூட்டணி தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அவர் வர வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெருசாக ரெண்டு கட்சியிலையுமே பெருசாக பெரிய பெரிய வாக்கு பெருசாக வித்தியாசம் வராது. ஓரளவுக்கு வாக்கு தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் ஒரு 50,000 20,000 30,000 அதுக்குள்ளே டிஸ்டன்ஸ் தான் வரும். வண்டி பெரிய இதுவெல்லாம் வராது.
அவர் மக்கள் நலனை வந்து தான் முன் வைக்கிறார். எந்த பேச்சாக இருந்தாலும் மக்கள் நலனை தான் முன் வைக்கிறார். ஒரு எம்பிக்கோ எம்எல்ஏக்கோ அதுதான் தகுதி. மக்கள் நலனை முன் வச்சு, ஏன்னா அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு ஆராயிறவங்க தான் ஒரு ஆட்சியாளருக்குடைய பண்பு. ஆனால் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் சார்பாக நிறைய பேர் வந்திருக்காங்க, எம்பியாக வந்திருக்காங்க, திமுகவில் வந்திருக்காங்க. அவங்க இது வரைக்கும், அதாவது இப்படி சொல்லலாம், எம்பி வந்து எம்எல்ஏட்ட சொல்லி எம்எல்ஏ வந்து இந்த தொகுதிக்கான ஏற்பாடுகளை பண்ணுவார். அப்படி நாங்கள் நினச்சிட்டு கம்முன்னு இருந்துரும். எம்பி வராட்டி என்ன, எம்எல்ஏ இருக்கார், அதுக்கு கீழே எம்சி கவுன்சிலர் இருக்காங்க, இப்படி தான் இந்த ஸ்டெப்ஸ்லாம் வரும். அவங்க வந்தால் என்ன வராட்டி என்ன அப்படின்னு இருக்கும். ஆனால் எம்பி இந்த ஒவ்வொரு தொகுதியிலே வந்து ஆய்வு பண்ணணும். எம்எல்ஏ என்ன செஞ்சுருக்காரு, கவுன்சிலர் என்ன செஞ்சுருக்கான்னு ஆய்வு பண்ணால் தான் அவங்களுக்கு பயம் இருக்கும். சொல்லிட்டு மேலே உட்காந்துக்கிட்டு சொல்லி இனி இதை செய்ய இதை செய்யணும்னு சொல்லிட்டு போகிறதுல பிரயோஜனம் இல்லை. அவங்க என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்ட்டு இவங்களோட உயர்ந்த தரத்தில் இருக்கிறவர் வந்து ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி செஞ்சுருக்காரா இல்லையாங்கிறத ஆய்வு பண்ணி அவர் அதற்கான ஏற்பாடுகளை பண்ணணும். அதை இவர் செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
என்ன காரணம் காங்கிரஸ் தான் ஜெயிக்குங்கிறீங்களே?
கூட்டணி கட்சி, கூட்டணி பலம் தான். திமுக கூட்டணி பலம் தான்.
அவர் படிப்பறிவு உள்ளவர், ஏற்கனவே ஐஏஎஸ் ஆட்சி பண்ணியிருக்கார். அந்த ஆட்சியை பற்றி அவருக்கு கண்டிப்பாக தெரியும். மக்களுடைய மனதை புரிஞ்சுக்கிட்டவர்.
என்ன மனதை புரிஞ்சுக்கிட்டாரு?
அதாவது சமீபமாக அவருடைய இந்த Facebookல வலைத்தளங்களில் வர்ற அவருடைய பேட்டி, அவர் மக்களை பற்றி உள்ள புரிதல், ஆட்சியாளர்களை பற்றி உள்ள புரிதல், இதெல்லாம் அவரோட வெளிப்படையான பேச்சு.
ஏன்னா அதனால் அவர் வந்து இன்ஷால்லா அவர் ஜெயிச்சா மக்களுக்கு ஓரளவாவது, ஓரளவு தான் சொல்ல, 100% யாரும் எந்த ஆட்சியாளராலும் முடியாது, ஓரளவு செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள எம்பிக்கள்லாம் வந்து அதோட சரி, அந்த ஜெயிச்சு முடிச்சுட்டு அவ்வளோ வந்து கையை காட்டிட்டு போயிட்டாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வருவாங்க. ஆனால் இவர் எப்படின்னு நமக்கு தெரியாது. வருவார், அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இதே மண்ணை சேர்ந்தவர்.
இதே மண்ணை சேர்ந்தவர். இதுக்கு வர்றதுக்கான மக்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிற நம்புகிறேன். அவ்வளோதான்.
என்ன காரணம்னா அவர் ஐஏஎஸ் அதிகாரி, நல்லா செய்வாருன்றதுனால.
கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, அது மாற்றுக்கிறது இல்லை.
அதான் என்ன காரணம் சார்?
காரணம்லாம் வந்து காங்கிரஸில் நம்பிக்கை இல்லை சார்.
யார் ஜெயிச்சா என்ன சொல்கிறாங்க, நம்ம சோறு துண்ணு நம்ம வாங்கணும், அவ்வளோதான். இவங்க நாட்டுக்காக நல்லது செய்யறதுக்கு ஆளே கிடையாதுங்க. எல்லாம் அவங்க வீட்டு சொத்து சேர்த்து வைக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், அவங்க வீட்டு சொத்து சேர்க்குறாங்க, சொத்து சேர்த்துக்கு தான் வந்துக்கிறாங்க. கட்சி என்னதுன்னா மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லுங்க, வேறு ஒன்றும் இல்லை.
சொல்ல முடியாது சார். இங்கே இப்போ முன்ன போல் இல்லை, ஜனங்க யோசிக்கிறாங்க. புது ஆளாக இருந்தால் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்ன வந்து அதான் சார், இப்போ வந்து ஜனங்க வந்து வித்தியாசமாக இருக்கிறாங்க.
இல்லை, இவர் புதுசு தானே, இப்போதானே நிற்கிறாரு.
ஜனங்க சிந்த யோசனைலாம் வித்தியாசமாக இருக்கிறதுனால நம்ம கருத்து கணிப்பு யாரும் சொல்ல முடியாது, புரியுங்களா? யோசிக்கிறாங்க ஜனங்க, யாருக்கு ஓட்டு போட்டால் தலைவர் வர நல்லது செய்யணும் யோசிக்கிறாங்க ஜனங்க. அப்படிப்பட்ட தலைவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஒரு படித்த இளைஞர் வர்றது வரவேற்கத்தக்கது தான்.
காங்கிரஸ் வேட்பாளர் இது வரைக்கும் நிப்பாட்டினதில்லை. இப்போ இவர் வந்து சரியான ஒரு தேர்வுன்னு எடுத்துக்கலாமா இல்லையா?
சரி, கண்டிப்பாக 100% இவரை வந்து 6 தேர்வாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வருவார் அவர்.
நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, காங்கிரஸ்
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, அவர் ஆல்ரெடி நிறையா இது பண்ணியிருக்காரு. அப்படின்னும்போது ஒரு வந்து நல்ல கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க.
நல்ல கேண்டிடேட் தான் போட்டிருக்காரு.
நல்ல கேண்டிடேட், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, இதுவரையும் இருந்த கேண்டிடேட்டோட இவர் எப்படி
இவர் வந்து நல்ல கேண்டிடேட் தான்.
ஜெயிப்பார்?
நிச்சயமாக வரணும், அதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா வந்து இப்போ இவங்கள மாரி ஆள் தான் போய் வந்து நாளைக்கு இது நாடாளுமன்றத்தில் நல்லா ஸ்பீச் பண்ணுவாங்க நம்மளை பற்றி. அப்படிங்கும்போது அவர் தான் வரணும். அப்புறம் செல்வ பெருந்தகையும் வந்திருக்காரு. அதனால் அவரும் ஒரு நல்ல மனுஷன் தான். அதனால் ஒரு நல்ல விஷயம்.
அவர் ஆப்போசிட் bjp சைட்லேருந்து நிற்கிறவரும் அவரும் ஒரு காம்பிட்டன்ட் பர்சன் தான், என்னோட ஒப்பீனியன் அது. அதனால் கண்டிப்பாக ஒரு டஃப்பான போட்டியாக தான் இருக்கும்.
நிச்சயமாக அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மாற்றம் இருக்குது. இந்தியா லெவல்லையும் ஒரு மாற்றம் இருக்குது. நான் ஏற்கனவே இந்த திருவள்ளூர் தொகுதி திமுக, ஏடிஎம்கே, காங்கிரஸ் 2 தடவை வந்திருக்கு. காங்கிரஸ், அதனால் காங்கிரஸ் தொகுதினால கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் தவிர வேறு யாரும் ஜெயிக்காது.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.